இந்து கலாச்சார அலுவல்கள் திணைக்களத்தினால் நடாத்தப்பட்ட தேசிய ஆக்கத்திறன் விருது போட்டியில் பிரதேச பாடசாலை மட்டத்தில் தெரிவாகி பிரதேச மட்டத்தில் முதலாம் இடத்தினை பெற்று, மாவட்ட மட்டத்திலே முதலாம் இடத்தினை பெற்று, மாகாண மட்டத்திலே முதலாம் இடத்தினை பெற்று தற்போது தேசிய போட்டிக்காக தெரிவாகியுள்ளார்கள். அதாவது என்ன நிகழ்ச்சிகள் என்று சொன்னால் வில்லுப்பாட்டு, நாடகம், பேச்சு, கதாபிரசங்கம் ஆகிய 4 போட்டிகளிலும் எமது சைவமகாசபை அறநெறி பாடசாலையானது, களுவாஞ்சிகுடி சைவமகாசபை அறநெறி பாடசாலையானது இவ்வாறான பிரதேச மட்டம், மாவட்ட மட்டம், மாகாண மட்ட போட்டிகளில் அத்தனை போட்டிகளிலும் முதலாம் இடத்தினை பெற்று தற்போது தேசிய மட்ட போட்டிக்காக கொழும்பு சென்று நாங்கள் தற்போது ரெடி ஆயத்தமாகி இருக்கின்றோம். ஆக்கத்திறன் விருது போட்டிக்கு கொழும்புக்கு செல்வதற்காக எங்களிடம் பணம் சற்று குறைவாக இருப்பதனால் அதற்காக எங்கள் களுவாஞ்சிகுடி பிரதேச சபை தவிசாளர் அவர்கள், அதாவது மேகசுந்தரம் வினோராஜ் ஐயா அவர்கள், அவர் பிரதேச சபையின் ஊடாக எங்களுக்கு பஸ் போக்குவரத்து செலவினை 1 லட்சம் ரூபா பணத்தினை எங்களுக்கு நிதி உதவியாக ஒரு அன்பளிப்பாக எங்களுக்கு தந்திருக்கின்றார். இதனை நாங்கள் இட்டு அவர்களுக்கு சைவமகா சபையின் சார்பிலும் அறநெறி பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள் சகலரின் சார்பிலும் நாங்கள் அவருக்கு மிகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அந்த இது அதை தூக்கி விடுங்க.
நான் கட்டுவோம்.
நீங்க விடுங்க, இங்கே வாங்க.
தேசிய ஆக்கத்திறம் போட்டியானது ஒன்று பேச்சு ஒரு மாணவன் முதலாம் இடத்தினையும், அடுத்தது கதாபிரசங்கம் 2 மாணவர்களும், வில்லுப்பாட்டும் முதலாம் இடத்தினையும், நாடகம் முதலாம் இடத்தினையும், பிரதேச மட்டம், மாவட்ட மட்டம், மாகாண மட்டம், தற்போது தேசிய மட்ட போட்டிக்காக நாங்கள் செல்வதற்கு ஆயத்தமாகி இருக்கின்றோம். இந்த எங்களுடைய களுவாஞ்சிகுடி சைவமகாசபை அறநெறி பாடசாலையானது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளும் காலை 8 மணிக்கு நாங்கள் எங்களுடைய அறநெறி பாடசாலையை ஆரம்பிக்கும். அதாவது ஒன்று கூடல் 8:30க்கு ஆரம்பித்து 11 மணி 11:30 மணி அளவில் எங்களுடைய மாணவர்களை நாங்கள் அறநெறி பாடசாலையில் விடுதலை செய்வோம் அந்த டைமில். ஆனால் எங்களுடைய மாணவர்கள் அனைவரும் மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமாகத்தான் தற்பொழுதும் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் ஒழுக்கம், விழுமியம், கலாச்சாரம் இப்படியான பண்பாடு உள்ள சில கருத்துக்களையும் சில அவங்களுடைய ஒழுக்கமான பண்புகளையும் கிட்டத்தட்ட முக்கியமாக 100க்கு 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இங்கு வருகை தருகின்றார்கள். அவற்றில் கிட்டத்தட்ட 100க்கு 90 வீதமான மாணவர்கள் இதில் பயனடைந்திருக்கிறார்கள் என்பது என்னுடைய கருத்து.
களுவாஞ்சிகுடி மண்முனை தென் எருவில் பற்றி பிரதேச சபை தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ் ஐயா அவர்களின் உதவியோடு அவர்களோடு இணைந்து பிரதேச சபை உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த பிரத்யேக வகுப்புகள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நடைபெறும் பிரத்யேக வகுப்புகளை இந்த இல்லாமல் செய்து அறநெறி பாடசாலைக்கு முற்றுமுழுதாக மாணவர்களை பெற்றோர்கள் அழைத்து வருவதற்காக இந்த திட்டத்தினை எடுத்திருக்கின்றார்கள். இந்த முடிவு எங்களுக்கு அறநெறி பாடசாலையான எங்களைப் போல் இருக்கின்ற அத்தனை அறநெறி பாடசாலைகளுக்கும் ஒரு முன்மாதிரியாக இருந்து எங்களுக்கு மிகவும் வெற்றிகரமாக இது எங்களுக்கு கிடைத்துள்ளது ஒரு பெரும் பாக்கியம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சும்மா இல்லை, அங்கே அந்த ரவுண்ட் அடிச்சாலே வந்து சொல்ல.
அவர் கதாபிரசங்கத்தை காணுங்க கூட.
அறநெறி ஸ்கூல் நிகழ்ச்சி கொண்டு போகிறாங்க.
இந்து சமய கலாச்சார அலுவல் திணைக்களத்தினால் நடத்தப்படுகின்ற தேசிய ஆக்கத்திறன் விருது போட்டியில் தேசிய மட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட களுவாஞ்சிகுடி சைவமகாசபை அறநெறி பாடசாலை மாணவர்கள் இன்று கொழும்பை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த மாணவர் அனைவரும் அங்கு நடைபெற்ற போட்டி அனைத்திலும் வெற்றி பெற வேண்டும் என நான் வாழ்த்துகின்றேன். கதாபிரசங்கம், நீதி நூல், வில்லுப்பாட்டு, பேச்சு உட்பட பல போட்டிகள் எங்களோட மாணவர்கள் வந்து தேசிய மட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு இன்று சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் வெற்றி பெற வேண்டும் என நான் வாழ்த்துகின்றேன்.
எனது மகன் வந்து நாடகத்தில் ஈடுபட்டிருக்கார் தேசிய மட்டத்துக்கு. அவர் வந்து இன்றைக்கு கொழும்பு நோக்கி புறப்படுறாங்க. களுவாஞ்சிக்குடி சைவ மகாசபை தேசிய மட்டத்துக்கு ஈடுபட்டிருக்கு. நம்ம அதில் மிக்க மகிழ்ச்சி.
பெரிய போட் வைக்க
இந்த
அலுவல்கள் திணைக்களத்தால் வருடா வருடம் வந்து அறநெறி மாணவர்களுக்காக ஆக்கத்திறன் போட்டி நடத்தப்படுகிறது. இதில் வந்து இப்போ களுவாஞ்சிக்குடி டிவிஷனில் வந்து மாகாண லெவலில் வந்து முதலாம் இடம் பெற்ற மாணவர்கள் தேசிய ரீதியாக இன்றைக்கு போட்டியிடுறதுக்கு கொழும்புக்கு சென்று கொண்டிருக்கிறாங்க. இதில் எங்கட வந்து நாடகம், வில்லுப்பாட்டு, கதாபிரசங்கம், தனி நிகழ்வுகள் வந்து முதலாம் இடம் பெற்ற மாணவர்கள் இன்று நேஷனல் லெவலுக்கு போட்டியிடுறதுக்காக போகிறாங்க.
அவர்கள் அனைவருக்கும் நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வெற்றி எங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று 100% நம்புகிறோம்.
மறுக்காம தான் ஒரு திட்டத்தை நான் இந்த இங்கே சேர்மனாக ஈடுபட்டதிலிருந்து தான் ஒரு திட்டத்தை இங்கே கொண்டு வந்திருக்கிறேன். அந்த திட்டம் இந்த அறநெறி மாணவர்களை கொழும்புக்கோ இல்லாட்டி ஏனைய இடங்களுக்கோ செய்வதற்காக அந்த திட்டத்தை அவர் உருவாக்கி இருக்கின்றார். அதன் அடிப்படையில் அவர் உடனே பிரதேச சபையில் நடந்த கூட்டத்தில் இதை முன்மொழியப்பட்டு அந்த கோட்டேஷன் மூலம் அந்த நிதியை, அதாவது பேருந்துக்குரிய செலவாக நிதியை தந்துவதற்கு முன் வந்திருக்கின்றார். இதில் முக்கியமாக குறிப்பிட வேண்டியது, இதுவரை காலமும் இந்த பிரதேச சபையில் வந்த தவிசாளர்கள் யாரும் அவங்களுடைய வருடத்தை பூர்த்தி செய்து போனாங்க. யாருக்கும் தெரியாது யார் சேமனா வந்தால் வேலை செய்தாங்க, யார் உறுப்பினராக வந்தாண்டு யாருக்கும் தெரியாது. ஆனால் தம்பி வினோராஜ் சேமனா வந்த பிறகு கூடுதலான அவருடைய மனதில் ஏற்பட்ட புதிய சிந்தனைகளை உருவாக்கி இந்த கல்விக்கு கூடுதலாக அவர் முக்கியத்துவம் கொடுத்தார். இந்த கல்விக்கு கூடுதலாக முக்கியத்துவம் கொடுத்தார். அந்த அடிப்படையில் தான் இந்த அறநெறி மாணவர்களை மென்மேலும் வலுவூட்டணும், அறநெறிக்கு மாணவர்களை உட்சேர்ந்து ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க வேணும் என்ற ஒரு அடிப்படையில் அவர் மிகவும் இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கூடுதலான பிரத்யேக வகுப்புகளை தடை செய்திருக்கிறார். அறநெறிக்கு எல்லா மாணவர்களும் போக வேணும்னு சொல்லி நாங்கள்லாம் அவ்வளவெல்லாம் முயற்சி செய்து பார்த்தோம். ஆனால் அவருடைய முயற்சியால் இப்போது இந்த அறநெறிக்கு மாணவர்கள் உள்வாங்கப்படுவது கூடுதலாக இருக்கின்றது. ஆகவே நமது குருத்தமடம் இருந்து புறநீலாவண வரை உட்பட்ட அனைத்து மாணவர் சமூகங்களும் மக்களும் அவருக்கு நன்றி கடனாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அந்த வகையிலே நாங்கள் இன்று வெற்றிகரமாக எங்களுடைய பயணத்தை மேற்கொண்டு நாங்கள் திரும்ப வேண்டும் என்று சொல்லி மாணிக்க பிள்ளையாரை வேண்டிக் கொண்டு இதற்கு ஆசியுரை வழங்குவதற்காக எமது மாணிக்க பிள்ளையார் ஆலயத்தின் பிரதம குரு திரு அங்குச சர்மா அவர்களை ஒரு நிமிடம் உரையாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாம் வல்ல மாணிக்க பிள்ளையாருடைய திருத்தாள் திருவாக்கும் வானோரும் ஆணை முகத்தானை காதலால் கூப்பிடுதங்கை. எல்லாம் வல்ல மாணிக்க பிள்ளையாருடைய திருப்பாத கமலங்களை பணிந்து இன்றைய இந்த நன்னாளிலே எமது கௌரவ சைவமகா சபையினுடைய கௌரவ தலைவர் மற்றும் உபதலைவர், செயலாளர், எமது மண்முனை தென்னிருப்பத்தினுடைய கௌரவ தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் எங்களுடைய டாக்டர் சூன்மையா அவர்கள், எமது கிராம தலைவர் உபதலைவர் கலைவாணன் அவர்கள் மற்றும் எமது மண்முனை தென்னிருப்பத்தினுடைய கௌரவ உறுப்பினர்கள் உங்கள் அனைவரையும், இந்த மாணவ செல்வங்கள், ஆசிரியர்கள் உங்கள் அனைவரையும் விழித்தவனாக, உண்மையிலே எமது களுவாஞ்சிகுடி சைவமகா சபை அறநெறி பாடசாலையானது தற்பொழுது மாகாணங்களில் மட்டுமல்ல, இன்று கொழும்பு சென்று இந்த நல்ல கைங்கரியங்களை ஈடுபட்டு வருகின்றது என்று நினைத்து நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அது மாத்திரமின்றி எமது மண்முனை தென்னிருவில் பற்றினுடைய கௌரவ தவிசாளர் அவர்கள், எமது சைவமகா சபையினுடைய கௌரவ தலைவர் கூறியது போன்று எமது அறநெறி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை என்னிடம் கௌரவ தவிசாளர் கூறியிருக்கின்றார். உண்மையிலே அது யார் வந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமைகளிலே இந்த வகுப்புகளை நான் நடத்த மாட்டேன். எமது சமயத்திற்கும் எமது சமூகத்திற்கும் முக்கியமான தேவை அறநெறி என்பதை என்னிடம் பலதரம் கூறியிருக்கின்றார். அந்த அடிப்படையிலே உண்மையிலே நான் பெருமிதம் அடைகின்றேன். இவ்வாறான தவிசாளர்கள் எமது மாவட்டத்தில் மட்டுமின்றி இலங்கை ஊடாக அனைத்து சமய சாசனங்கள் தர்ம பாடசாலை இயங்க வேண்டும். ஒவ்வொரு சபையிலும் எடுக்க வேண்டிய நடவடிக்கை இலங்கை ஊடாக தெரியும் என்பது தவிசாளர்களுக்கு. கௌரவ மேசுந்தர் வினோராஜ் என்று சொன்னால் தெரியாதவர்கள் யாரும் இல்லை என்பது உண்மையான கருத்து. உங்களுக்கு ஒரு கேள்விதான் கேள்விப்பட்டேன். பேருந்து வசதிகளை மண்ணை தென்னறி பற்றினுடைய கௌரவ தவிசாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலே மிகையாகாத விடயம். உண்மையிலே அவருடைய வளர்ச்சி மென்மேலும் வளர வேண்டும். அதே போன்று இன்று இந்த போட்டிக்காக செல்ல இருக்கின்ற மாணவ செல்வங்கள் விசேட சித்தியினை பெற்று எமது ஊருக்கு மாத்திரமின்றி எமது மண்ணை தென்னிருவில் பற்றிற்கும் உரிய ஒரு பெரியதொரு பங்களிப்பை நல்க வேண்டும். உங்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆண்டு தோறும் பல நடவடிக்கைகளை செய்து வருகிறது. அந்த விடயத்தில் இன்று தேசிய ரீதியில் நீங்கள் தெரிவு செய்யப்பட்டு ஒரு சாதனையை நடத்தியிருக்கிறீர்கள். 25 பிள்ளைகள் செல்வதென்பது இது முதல் முறை என்று நினைக்கின்றேன். இன்று ஒரு பெரிய களுவாஞ்சிக்குடிக்கு ஒரு பெரிய ஒரு திருவிழா போன்று இன்றைய ஒரு நிலவு அமைந்திருக்கிறது. இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த சைவ மகாசபை தலைவர், அந்த நிர்வாக உத்தியோகத்தர்கள், ஆசிரியர்கள், அதுடன் இணைந்த மாணவர்கள், பெற்றோர்கள் அனைவரையும் நான் வாழ்த்தியவனாக, முக்கியமாக முயற்சி ஒரு தைரியத்தையும் ஒரு உண்மையையும் நேர்மையையும் அடிப்படையாக கொண்டு ஒரு கொள்கை ரீதியான முன்னெடுப்புகளுடன் சென்று கொண்டிருக்கின்றது. அதற்கு இந்த எமது சகோதரர் தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ் அவரும் அவருடைய குழாமும் அதுக்கு அர்ப்பணிப்பை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நான் வாழ்த்தியவனாக உங்கள் முன்னெடுப்புகள் மிக சிறப்பாக செல்ல வேண்டும், எமது பிரதேச சபை கடந்து அது வியாபிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடனும் இன்று இந்த நிகழ்விற்கு வீரர்களாக முக்கியமாக அமைந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் அவர்கள் அத்தனை பேரும் நீங்கள் ஏற்கனவே வெற்றி பெற்று விட்டீர்கள். இருந்தாலும் தேசிய ரீதியில் உங்களது வாண்மையை நீங்கள் நிரூபிப்பதாக அங்கு சென்று இந்த வெற்றிகளுக்கெல்லாம் மகுடம் சூட்டிய வேண்டும். தமிழர்களுக்கெல்லாம் அடிப்படையான இந்த அறம் சார்ந்த அறநெறி கலை பண்பாட்டு விடயங்களில் நீங்கள் திளைக்க வேண்டும். களுவாஞ்சிக்குடி அல்லது இந்த மண்முனை தென்னெருவில் பற்று அல்லது பட்டிருப்பு தொகுதி அல்லது மட்டக்களப்பு மண்ணே இந்த தமிழ் பற்று கூடிய அல்லது மனம் வீசுகின்ற ஒரு மண்தான் என்பதை நிரூபித்து திரும்பி வாருங்கள் என்று உங்களுக்கு அந்த வெற்றி வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
களுவாஞ்சிக்குடி சைவ மகாசபையானது இந்த பெரியொரு கலங்கரியத்தை ஏற்படுத்தி இன்று மாணவர்களையும் ஆசிரியர்களையும் அதில் பங்கு பெற்றும் எல்லோரையும் இன்று கொழும்பு மட்டத்திற்கு ஒரு தேசிய மட்டத்திற்கு அழைத்துச் செல்வதற்கான ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த ஒழுங்குகளை மேற்கொள்வதற்காக மண்முனை தென்னறிவை பற்றி நம்முடைய தவிசாளர் தம்பி வினோராஜ் அவர்கள் இந்த முயற்சியினை மேற்கொண்டிருக்கின்ற நாங்கள் பெரும் பாராட்டுரிமையினை அவரிடம் கேட்டிருக்கிறோம். அவர் அதை மறந்து போகாமல் அவருடைய சகல பிரயத்தனங்களையும் கரைத்து உங்களிடத்தை அவரை வழி அனுப்புவதற்காக வருகின்றார். அவர் மென்மேலும் பல வேலைகளை செய்ய வேண்டும் என்ற கேட்டுக்கொண்டு இன்று இந்த பாடசாலை மாணவர்களை வழியனுப்புவதற்கு அவர் நல்ல ஆசைகளை வழங்கி களுவாஞ்சிக்குடி முகாமை ஆலய நிர்வாண சபையின் உபதலைவர் என்ற வகையில் இன்று நாங்கள் இந்த நடவடிக்கையினை மேற்கொண்டு திறம்பட செயற்பட்டு வர வேண்டும் என்பதை இவ்விடத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இப்போ வந்தாச்சு மக்களுக்கு எனது நன்றிகளும். என்னுடைய இந்த இடத்தை கொண்டு வந்தது என்னுடைய களுவாஞ்சிக்குடி பட்டிருப்பு ஓந்தாச்சி மக்கள் வாக்களித்ததுக்கு அதுக்கு முதலாவது நன்றிகள். எங்களுடைய 6ஆம் மாதம் 12ஆம் தேதி 2025 எங்களுடைய மன்மத நெறி பற்றி பிரதேச சபையை தமிழரசு கட்சி கைப்பற்றியதுக்கு பின்பாடு ஒரு சில சில திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்தாங்க. அந்த திட்டத்தில் இந்த கல்வி என்ற ஒரு பாரிய ஒரு போராட்டத்தை, இந்த கல்வியை எந்த அளவு கொண்டு போகணுமோ அதுக்குரிய எல்லா நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுக்கணும் என்று என்னால் ஒரு தீர்மானம் ஒன்று கொண்டு வரப்பட்டது. அது குறுக்கம்படம் துணைநிலாவண வரைக்கும் இந்த பாடசாலை மாணவர்களுக்கு என்ன தேவை, அடிப்படை வசதியில இருந்து அவர்கள் ஏதாவது ஒரு நிகழ்வுகளில் பங்கு பெற்றதாக இருந்தாலும் கொழும்பு இல்லை வெளிநாடு செல்வதற்காகவும் நாங்கள் 25 மில்லியன் 2.5 கோடி ரூபா எங்களுடைய பட்ஜெட்டில் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அது களுவாஞ்சிக்குடிக்கு மட்டும் இல்லை, குறுக்கம்படம் இருந்து துறைநீலாவண வரைக்கும் அனைத்து வசதிகளும் செய்யப்படும். எங்களுடைய தேவை எந்த வேண்டுகோள், உங்கள்ட்ட நான் கேட்குற ஒரே ஒரு வேண்டுகோள், உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பொருளாதார ரீதியில் என்ன தேவையோ அனைத்தையும் சீர் செய்கிறதுக்கு என்னோடு சேர்ந்து பயணிக்கிற வெளிநாட்டு என்னுடைய நண்பர்கள், என்னுடைய களுவாஞ்சியில் இருக்கிற புத்திஜீவிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். எந்த தேவைகள், உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூரணமாக நிறைவேற்றப்படும். நாங்கள் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது, நீங்கள் எங்கே போனாலும் அங்கே அந்த பங்கு பற்றிய அந்த நிகழ்வில் முதலாவது இடத்தை நீங்கள் பெறணும். உங்களுக்கு அதற்கு பிற்பாடு இங்கே வந்ததுக்கு பிற்பாடும் ஒரு பாரிய நிகழ்வுகளை நடத்துறதுக்கு என்னோட சேர்ந்த உறவுகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. நீங்கள் இப்போ போய் 8ஆம் நாளைய நாள் பங்கு பெற்ற அனைத்து நிகழ்வுகளையுமே நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளையும் கூறி விடைபெறுகிறேன்.
திரு வினோராஜ் சேர்மன் அவர்களுக்கு எங்களது நன்றி கடனாக எமது சைவ மகாசபையின் அறநெறி பாடசாலையின் அதிபர் திரு கு நவசீலன் அவர்களினால் இந்த பற்றுச்சீட்டும் வழங்கப்பட்டு நன்றி உரையும் சொல்லப்படும்.
சொல்லுவாங்க பழமொழி ஒன்றுக்கு பழநழுவி. நாங்கள் இந்த பிரதேசம், மாவட்டம், மாகாணம் ஆகிய மட்டங்களில் சாதனை படைத்து தேசிய மட்டத்திற்கு செல்லுகின்ற சந்தோஷத்தோடு இருக்கக்குள்ள மேலும் எங்களுக்கு அந்த மகிழ்ச்சியை மெருகூட்டும் முகமாக எங்களுடைய வைத்திய அத்தியட்சகர் ஐயா அவர்கள், தவிசாளர் அவர்கள் மற்றும் பிரதேச உறுப்பினர்கள், மாணிக்க பிள்ளையார் ஆலய பிரதம குரு அவர்கள் இங்கு வந்து எங்களை உற்சாகப்படுத்தி எங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தமைக்கு எங்கள் அறநெறி பாடசாலை மற்றும் சைவ சபை சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.